இன்று திரிபுஷ்கர யோகம். இந்த நாளில் நம்ம எது செய்தாலும் அந்த 3 மடங்கு நன்மையை நமக்கு தரக்கூடிய நாள். சில நட்சத்திரங்கள் சில திதிகள் ஒன்று கூடும்போது இந்த திரிபுஷ்கர யோகம் நமக்கு வரும். மாதந்தோறும் இந்த யோகம் வரும், இல்லை சில மாதங்களை வராமல் கூட போகும். இன்னைக்கு இந்த திரிபுஷ்கர யோகம் இந்த நாளில் தங்கமோ வெள்ளியோ வாங்குறது நமக்கு 3 முறை தங்கம் வெள்ளி வாங்கக்கூடிய யோகத்தை நமக்கு பெற்றுத்தரும். அதே போல் இன்னைக்கு தங்க நகை சீட்டு கட்டலாம், அதே மாதிரி சேமிப்பை தொடங்கலாம். இது போல் நல்ல விஷயங்கள் எல்லாமே இன்னைக்கு செய்யலாம். கட்டாயமாக இன்னைக்கு கடன் வாங்கவே கூடாது. கோர்ட்டு கேஸு அந்த மாதிரி விஷயங்கள் தான் தள்ளி போட்டுருங்க. இந்த நாளில் யாருக்கிட்டையும் வாக்குவாதம் பண்ணவே கூடாது. இந்த நாளில் அன்னதானம் செய்வது சிறப்பு. இந்த நாளில் வந்து வீட்டிற்கு தேவையான புது பொருட்கள் ஏதாவது மங்களகரமான பொருட்கள் வாங்குவது, புது துணிகள் வாங்குவது, அது எல்லாமே சிறப்பான விஷயத்தை நமக்கு கொடுக்கும். நிச்சயமாக குண்டுமணி தங்கம் இல்லாதவர்கள் கூட இந்த நாளில் ஒரு சின்ன தங்கம் வாங்கினாலும் சேரும்.